வேதம் கேட்போம் அதிகாரம் பெஸ்து என்பவன் நாட்டிற்கு அதிபதியாக வந்து மூன்று நாளான பின்பு செசரியாவில் இருந்து எரிசிலேமுக்கு போனான் அப்பொழுது பிரதான ஆசாரியனும் யூதரில் முதன்மையானவர்களும் அவனிடத்தில் வந்து பவுலுக்கு விரோதமாக வழியிலே கொ போடும்படி யோசனை உள்ளவர்களாய் தங்கள் மேல் தயவு செய்து அவனை எருசலேமுக்கு அழைப்பிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள் அதற்கு பிரஸ்து பிரதித்திரமாக பவுலை செசரியாவிலே காவல் பண்ணியிருக்கிறதே நானும் சீக்கிரமாக அங்கு போகிறேன் ஆகையால் உங்களில் திறமை உள்ளவர்கள் கூட வந்து அந்த மனுஷரிடத்தில் குற்றம் ஏதும் ஆகிலும் உண்டானால் அந்த குற்றத்தை அவன் மேல் சாட்டட்டும் என்றான் அவன் அவர்களிடத்திலே பத்து நாள் சஞ்சரித்து பின்பு செசரியாவுக்கு போய் மறுநாளிலே நியாயசனத்தில் உட்கார்ந்து பவுலை கொண்டு வரும்படி கட்டளையிட்டான் அவன் வந்தபோது எரிசிலமில் இருந்து வந்த யூதர்கள் அவனை சூழ்ந்து நின்று தங்களால் ரூபிக்க கூடாத அநேக ஒடிய குற்றங்களை அவன் மேல் சாற்றினார்கள் அதற்கு அவன் உத்தரவாக நான் யூதருடைய வேத பிரமாணத்துக்காகிலும் தேவாலயத்துக்காகிலும் ராயருக்காகிலும் விரோதமாக ஒரு குற்றமும் செய்யவில்லை என்று சொன்னான் அப்பொழுது பெஸ்து யூதருக்கு தயவு செய்ய மனதாய் பவுலை நோக்கி நீ எருசலேமுக்கு போய் அவ்விடத்திலே இந்த காரியங்களை குறித்து எனக்கு முன்பாக நியாயம் விசாரிக்கப்பட உண்டா உனக்கு சம்மதியா என்றான் அதற்கு பவுல் நான் ராயனுடைய நியாயசனத்துக்கு முன்பாக நிற்கிறேன் அதற்கு முன்பாக நான் நியாயம் விசாரிக்கப்பட வேண்டியது யூதருக்கு நான் அநியாயம் ஒன்றும் செய்யவில்லை அதை நீரும் நன்றாய் அறிந்திருக்கிறீர் நான் அநியாயம் செய்து மரணத்துக்கு பாத்திரமானது ஏதாகிலும் நடப்பித்ததுண்டானால் நான் சாகாதபடிக்கு மனு கேட்க மாட்டேன் இவர்கள் என் சாட்டுகிற குற்றங்கள் முற்றிலும் அபத்தமானால் அவர்களுக்கு தயவு பொண்ணும் பொருட்டு ஒருவரும் என்னை அவர்களுக்கு ஒப்பு கொடுக்கலாகாது ராயர் அபாயமிடுகிறேன் என்றான் அப்போது பெஸ்து ராயருக்கு அபாயமிட்டாயே ராயரிடத்திற்கு அகிரிப்ப ராஜாவும் பெர்ணிகாலும் பெஸ்துவை கண்டு கொள்ளும்படி சசரியாவுக்கு வந்தார்கள் அவர்கள் அங்கே அநேக நாள் சஞ்சரித்திருக்கையில் பெஸ்து பவுலின் சங்கதியை ராஜாவுக்கு விவரித்து காவலில் வைத்து போன ஒரு மனுஷன் இருக்கிறான் நான் எருசலேமில் இருந்தபோது பிரதான ஆசாரியர்களும் யூதருடைய மூப்பர்களும் அவனை குறித்து என்னிடத்தில் பிராது பண்ணி அவனுக்கு விரோதமாக தீர்ப்பு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள் அவர்களுக்கு நான் பிரதியுத்திரமாக குற்றம் சாட்டப்பட்ட மனுஷன் குற்றம் சாட்டினவர்களுக்கு முகமுகமாய் நின்று சாட்டின குற்றத்திற்கு தனக்கு த தனக்காக எதிர்த்த சொல்ல அவனுக்கு இடம் கிடைக்கிறதற்கு முன்னே குற்றஞ்சாட்டினவர்கள் பட்சமாய் அவனை மரணத்திற்கு ஒப்பு ரோமருக்கு வழக்கமல்ல என்றேன் ஆகையால் அவர்கள் இங்கே கூடி வந்தபோது நான் எவ்வளவும் தாமதம் பண்ணாமல் மறுநாள் நியாயசனத்தில் உட்கார்ந்து அந்த மனுஷனை கொண்டு வரும்படி கட்டளையிட்டேன் அப்பொழுது குற்றஞ்சாட்டினவர்கள் வந்து நின்று நான் நினைத்திருந்த குற்றங்களில் ஒன்றையும் அவன் மேல் சுமத்தாமல் தங்களுடைய மார்க்கத்தை குறித்து மறித்து போன என்னும் ஒருவன் உயிரோடு இருக்கிறான் என்று பவுல் சாதித்ததை சில தர்க்க விசேஷங்களை அவன் பேரில் விரோதமாய் சொன்னார்கள் இப்படிப்பட்ட தர்க்க விஷயங்களை குறித்து எனக்கு சந்தேகம் இருந்தபடியினால் நீ எர்சிலைமுக்கு போய் அங்கே இவைகளை குறித்து நியாயம் விசாரிக்கப்பட உனக்கு சம்மதியா என்று கேட்டேன் அதற்கு பவுல் நான் ராயருக்கு முன்பாக நியாயம் விசாரிக்கப்படும்படிக்கு நிறுத்தி வைக்கப்பட வேண்டும் என்று அபயமிட்ட போது நான் அவனை ராயனிடத்திற்கு அனுப்பும் அளவும் காவல் பண்ணும் கட்டளையிட்டேன் என்றான் அப்பொழுது அகிரிப்பா பெஸ்துவை நோக்கி அந்த மனுஷன் சொல்லுகிறதை நானும் கேட்க மனதாயிருக்கிறேன் என்றான் அதற்கு அவன் கேட்கலாம் என்றான் மறுநாளிலே அகிரிப்பாவும் பெண்ணிக்கியாலும் மிகுந்த ஆடம்பரத்துடனே வந்த சேனபதிகளோடும் பட்டணத்து பிரதான மனுஷரோடும் கூட நியாயஸ்தலத்தில் பிரவேசித்தார்கள் உடனே பெஸ்துவினுடைய கட்டளையின்படி பவுல் கொண்டு வரப்பட்டான் அப்பொழுது பெஸ்து அகிரிப்பா ராஜாவே எங்களோடே கூட இவ்விடத்தில் வந்திருக்கிறவர்களே நீங்கள் காண்கிற இந்த மனுஷனை குறித்து யூத ஜனங்கள் எல்லாரும் எருசலேமிலும் இவ்விடத்திலும் என்னை வருந்தி கேட்டுக்கொண்டு இவன் இனி உயிரோடு இருக்கிறது என்று சொல்லி கூக்கரில் இவன் மரணத்துக்கு பாத்திரமானதொன்றையும் செய்யவில்லை என்று நான் அறிந்து கொண்டதினாலும் இவன்தானே ராயனுக்கு அபயமிட்டபடியினாலும் அவனிடத்தில் இவனை அனுப்பும்படி தீர்மானம் பண்ணினேன் இவனை குறித்து ஆண்டவனுக்கு எழுதுகிறது நிச்சய பட்ட காரியம் ஒன்றும் எனக்கு விளங்கவில்லை காவல் பண்ணப்பட்ட ஒருவன் செய்த குற்றங்களை எடுத்து காட்டாமல் அனுப்புகிறது புத்தீனமான காரியம் என்று எனக்கு தோன்றுகிறபடியினாலே இவனை விசாரித்து கேட்ட பின்பு எழுதத்தக்க விசேஷம் ஏதாயிலும் எனக்கு விளங்கும்படி இவனை உங்களுக்கு முன்பாகவும் விசேஷமாய் அகிரிப்பா ராஜாவே உமக்கு முன்பாகவும் கொண்டு வந்தேன் என்றான்